பொள்ளாச்சி அருகே 23 ஆண்டுகளுக்கு பிறகு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இஸ்லாமியர்கள் சீரெடுத்து வந்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சங்கம்பாளையம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த சக்தி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா 23 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 9ஆம் தேதி வாஸ்து சாந்தி பூஜையுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட யாகசாலை வைக்கப்பட்ட கும்பங்களுக்கு 2 கால வேள்வி பூஜைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் காலை நடைபெற்றது. மேலதாளங்கள் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீரை கோபுரத்துக்கு கொண்டு சென்று கோபுர கலசத்துக்கு மேல் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜையும் செய்யப்பட்டது. இதனிடையே கிராமங்களில் மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் அப்பகுதியில் உள்ள பள்ளிவாசலில் இருந்து இஸ்லாமியர்கள் அம்மனுக்கு பட்டு சேலை உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை எடுத்து வந்து மாரியம்மன் கோவில் நிர்வாகிகளிடம் அளித்து சிறப்பு வழிபாடு செய்தது அங்கிருந்த பக்தர்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சார்பாக முஸ்லீம் மக்களாகிய நாங்கள் அருள்மிகு மாரியம்மன் அம்மன் கோயிலுக்கு இன்று நடைபெறக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சியில அழைத்ததின் பேரில் மிக்க மகிழ்ச்சியுடன் இந்த ஜமாத் கலந்து கொள்கிறது. ஜமாத்தின் சார்பாக நாங்கள் வழங்கிய சிறு பரிசுகளை விழா குழுவினர் முகமலர்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டதற்கு நாங்கள் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்திலே எங்களை அழைக்க கடந்த வாரம் நிர்வாகிகள் வந்திருந்தது எங்களை நெகிழச் செய்து வைத்தது. ரங்கநாதன் தலைவர் அவர்கள் எங்களுக்கு மிக மிக முக்கியமானவர்கள், மிக மிக பரிச்சயமானவர்கள். அதை போலவே தான் பாலு, அதை போலவே தான் மற்ற நிர்வாகிகள். இங்கே எந்த வேறுபாடும் கிடையாது. மனம் மகிழ்ச்சி ஒன்றுதான் அடிப்படை. அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் இங்கே கலந்து கொண்டோம். எங்களை வரவேற்று நீங்கள் எல்லாம் இந்த சிறப்பினை செய்ததற்கு மீண்டும் ஒருவரை ஜமாத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சங்கம்பாளையம் அருள்மிகு சக்தி மாரியம்மன் திருக்கோயில் 23 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற கும்பாபிஷேகத்தில் நாங்கள் இந்த கோயிலில் நிற்கும்போது இந்த வழியாக சாமி கும்பிட இஸ்லாமியர்கள் செல்லும்போது என்ன விசேஷம்னு கேட்டாங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணுறங்காட்டி எங்களுடைய இது பங்கு உங்களுக்கு வரும்னு சொன்னதை வச்சு நாங்கள் அனைவருடைய வீட்டுக்கும் அவர் சொன்னார் சிறு பரிசுன்னு. அது சிறு பரிசு அல்ல. அதுக்கு முன்னாடியே நாங்கள் அனைவரும் கிட்டத்தட்ட 130 140 இஸ்லாமிய குடும்பங்களுக்கு சென்றோம். அனைவரும் எங்களுக்கு நிதி கொடுத்து உதவினார்கள்.
அதே போல் நாங்கள் இங்கே மத நல்லிணக்கத்தோடு இந்த இதே கிடையாது எங்ககிட்ட. எல்லாம் ஒரு மாமன் அப்படித்தான் பேசி பழக்கம். அதனால் அவங்க கொண்டு வந்தது இன்னும் நன்றியாக இருக்குது. மேலும் நாம் இதே போல சகோதரத்துவம் இந்த நமது அருள்மிகு மாரியம்மனை வழிபட்டு, அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் அவர்கள் வழிபட்டும் நாங்கள் ஒன்றாக இதே மாதிரி கடந்து இன்னும் பல இதைகளை தாண்டுவோம் என்று கூறி, பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
சகோதரத்துவோடு பயணிப்போம்.
நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி.